உலகெங்கும் இருக்கும் Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ர தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கு. உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன், உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய், அடுத்து உங்களுடைய கலத்திராதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களும் அந்த ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சில முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய மேஷராசி என்பர்கள் படபடன்னு பேசுவாங்களே ஒழிய அவர்கள் மனதுல பெரிய அளவுக்கு உள்நோக்கம் எதுவுமே இருக்காது. கிடை மனசுல பட்டதை உடனே வெளிச்சமாக சொல்லி உடைப்பவர்கள் நம்ம மேஷராசி என்பர்கள். இப்படிப்பட்ட மேஷராசி என்பர்களுக்கு குடும்பத்திலையும் சரி, அவர்கள் செய்யக்கூடிய அலுவலகத்திலையும் வேலையிலையும் தொழிலையும் மிக பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். ஆனா ஒன் மேன் ஆர்மியாக எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்பவர்கள் நம்ம மேஷராசி என்பர்கள் தான். தனக்கு திறமை இருக்கோ இல்லையோ அது இரண்டாவது பட்சம், என்னால உழைக்க முடியும் அப்படின்ற ஒரு அதிகப்படியான தன்னம்பிக்கை கொண்டவர்கள் இந்த மேஷராசி என்பர்கள். இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாத கோச்சார கிரகங்கள் மிக பெரிய அளவுக்கு சில முயற்சிகள்ல நல்ல வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்.
நிறைய மேஷ ராசி அன்பர்கள் கடந்த ஒரு ஆறு மாதமாக பாத்தீங்கன்னா தொழில் ரீதியான சில முயற்சிகளை செய்து அதுல தோல்வி அடைந்ததுதான் மிச்சம். பெரிய அளவுக்கு எங்களுக்கு அதுல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம் அந்த முயற்சிகளுக்கு உண்டான சில நல்ல ஒரு மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மூன்று கிரகங்களையும் குரு மூன்றாம் இடத்துல இருந்து சமசப்தம பார்வையாக பாக்குறதுனால இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளுக்கு அதிகப்படியான ஒரு ஆஹ் வருமானங்கள், அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. தன்னுடைய வேலை நிரந்தரமாக இருக்குமா இருக்காதா, இல்ல வேலை இடமாற்றம் செய்யணுமா அப்படின்ற மாதிரியான சில குழப்ப சூழ்நிலைகள்ல இருந்துட்டு இருக்கிறீங்க. அவர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் மிக பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாற்றங்களாக தான் இருக்க போகுது. குருவின் பார்வைப்பட்டதுனால உங்களுக்கு வேலை ரீதியான சில முன்னேற்றங்கள், தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல திருமண உறவுகள் ரீதியான அதிகப்படியான பிரச்சனைகள், ஏன்னா களத்திராதிபதி எட்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய மனசை புரிஞ்சுக்க கூடிய அளவிற்கு யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரியான சில ஏக்கங்கள் இந்த மே மேஷ ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். புதியதாக திருமணமான இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கடந்த மாதம் பாத்தீங்கன்னா ஒரு சின்னதான ஒரு நெருடல்கள், ஒரு மனக்கசப்புகள், நீங்க எவ்வளவோ சில விஷயங்களை புரிய வைக்க ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த திருமணமான உறவுகள் பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சுக்காத அளவுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். இந்த அளவுக்கு இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதத்துல கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அந்த திருமண உறவுகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு காணக்கூடிய ஒரு நேரம், இதெல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவர்கள் என்னதான் ஸ்ட்ரிக்டா இருக்கணும் முயற்சி பண்ணாலும் கடைசி நேரத்துல கோட்டை விட்டுருவாங்க. ஏன்னா குழந்தைகள் மீது அதிகப்படியான ஒரு ஆஹ் பாசத்தை வைப்பவர்கள், அதே மாதிரி அவர்களினுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே உயிரோடு இருப்பவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். எல்லார்கிட்டையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க இந்த மேஷ ராசி என்பர்கள். ஆனால் தன்னுடைய குழந்தைகள் கிட்ட ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து ஒரு ரிலாக்ஸா இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். அப்படி இருந்தும் ஏதாவது ஒரு கண்டிப்பும் ஒரு ஆஹ் சுய ஒழுக்கமும் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான சில அட்வைஸ் இவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இதை இந்த அளவுக்கு அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அவர்களினுடைய வளர்ச்சி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும், அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சில பாராட்டுகள், அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சில வருமானங்கள் உங்களுக்கு ஒரு மனதளவுல ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நம்ம எதற்காக பாடுபட்டோமோ அது இந்த நேரத்துல நமக்கு நடக்குது அப்படின்ற மாதிரியான குழந்தைகளினுடைய வளர்ச்சியை கண்டு நிறைய மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் இவர்களினுடைய வெளிநாட்டு வாய்ப்புகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய சொந்த குடும்பத்தோடு இருந்தாலும் அவர்களிடம் இருந்து கொஞ்சம் பிரிந்தே இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. எவ்வளவோ நீங்க சில விஷயங்களை விட்டு கொடுத்து போனாலும் அந்த இடத்துல அந்த வெளிநாட்டுல நீங்க சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மீண்டும் உங்களோ உங்களுடைய உறவுகள் மூலமாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னுடைய தொழில் ரீதியான அதிகப்படியான ஒரு லாபங்கள், ரீட்டைல் ஷாப் வெளிநாட்டுல வச்சிருக்கிறீங்க, ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறீங்க, சூப்பர் மார்க்கெட், இந்த மாதிரியான ஒரு வேலையிலயோ தொழிலையோ இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வருமான வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி ம மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட படிப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்தடுத்த ஒரு வளர்ச்சிகள், மருத்துவத்துறைக்காக சில தேர்வுகள் எழுதக்கூடிய ஒரு நபர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்களும் நல்ல தேர்வுகள்ல நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில வெறுப்புகளும் தேவையில்லாத தொந்தரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால இந்த ராசி என்பர்கள் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாத்திரம் இந்த மாதம் மிகவும் ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இப்போ நம்ம இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலவரங்களின் அடிப்படையில நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். சில பேருக்கு இந்த பலன்கள் நடக்கும், சில பேருக்கு நடக்காது, சில பேருக்கு அவர்களினுடைய தசாபுத்தியின் அடிப்படையில சில மாற்றங்களும் நடக்கும். அதை நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்றது, இந்த மாதம் நாங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுனா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வத்தை தாராளமாக வழிபாடு பண்ணலாம். இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வமான நீங்க இஷ்ட தெய்வம் சொல்லிட்டு பெருமாளை பிரார்த்தனை பண்ணலாம், இல்ல முருகனை பிரார்த்தனை பண்ணலாம். எனக்கு பிடிச்ச தெய்வம் எனக்கு சிவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடித்தமான தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணும் போது அந்த தெய்வங்கள் உங்களுக்கு கூட இருந்து நல்ல ஒரு வழி நடத்தலை ஏற்படு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போது. இதோட சேர்ந்து இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த தெய்வ வழிபாடோட சேர்ந்து எந்த தெய்வத்தினாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. அதோட சேர்ந்து நீங்க ஒரு சின்னதாக ஒரு கோயில்ல போயிட்டு ஒரு ஸ்வீட்டை நீங்க தானமா கொடுங்க. அதாவது கையில கற்கண்டு வச்சுக்கோங்க, கற்கண்டோ இல்ல ஏதோ ஒரு ஸ்வீட்டு, ஒரு சாக்லேட் கூட வச்சுக்கலாம். அங்க வரக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு நீங்க அதை தானமாக கொடுங்க. அதாவது தானம் மீன்ஸ் அதை கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தீரக்கூடிய, முன்னோர்கள் சாபம் தீரக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கு. கன்னிப்பெண் சாபம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாதிரியாக குழந்தை வரமே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரியாக கோயில்ல போய் நீங்க ஒரு ஸ்வீட்டை சின்ன குழந்தைங்களுக்கு தானமாக கொடுக்கும் போது அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது தவிர உங்களுடைய திசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.